நைட்டில் ஏன் அவர் போய் பேசக்கூடாது? அவங்க கட்சியுடைய பொதுச் செயலாளர், கட்சியுடைய அடுத்த கட்ட நிலைப்பாடுகள், அடுத்த கட்ட செயல்பாடுகளுக்கு அவங்க தயாராகிட்டு இருக்காங்கன்னு புரிஞ்சுக்க வேண்டியதான்.
அது நள்ளிரவுல அந்த மீட்டிங் நடத்துறதுங்க
ஏன் நள்ளிரவு நடத்தக்கூடாது? எனக்கு புரியல. அது இவங்க வந்து இங்கே இங்கே திமுகவோ அதிமுகவோ பாஜகவோ பத்தரை மணிக்கு வருது.
இல்ல, தீர்ப்பு காலையில பத்தரை மணிக்கே வந்துருச்சு, நைட்ல மீட் பண்றாங்க. இடைப்பட்ட நேரத்துல அந்த மாதிரி
சரி, அவங்க பகலில் மீட் பண்ணவே இல்லை, பேசலன்றது உங்களுக்கு தெரியுமா?
நாங்க பார்த்தது ஜீப்ல போற அந்த விஷுவல்.
கேமரால காட்டினது ஜீப்ல விஷுவல். அதுக்கு முன்னாடி எங்க இருந்தாங்க, எப்போ எப்போ எத்தனை முறை பேசினாங்க, நடுராத்திரில தெரியாம வந்து போனாங்க அப்படின்ற மாதிரிலாம் அது அது ரொம்ப அநாகரிகமா இருக்கு. அது அது அவங்களுடைய கட்சியுடைய நிர்வாகத்துடைய அவங்களுடைய உரிமை. அவங்க கட்சி தலைவர் எப்போ பார்க்கணும்னு நினைக்கிறாங்க அவங்க போய் பார்ப்பாங்க. எங்க கட்சி நிர்வாகிகளை சந்திக்கிறாங்க, கட்சி நிர்வாகிகள் இப்போ சந்திச்சுட்டு தான் இருந்தாங்க, பார்த்துட்டு தான் இருந்தாங்க, பேசிட்டு தான் இருந்தாங்க. நீங்க தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, சுத்தி சுத்தி நாங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நைட்ல ஒரு காரு அங்கேருந்து கிளம்பிடக்கூடாது, கேமரா தூக்கிட்டு பின்னாடியே போறாங்க. இவங்க தாங்க ஆபத்தான நிலையில பயணிக்கிறாங்க. நீ இன்னைக்கு வந்து ஒரு ஒரு மதுரை கிளையில ஒரு வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. அதே வழக்கு சென்னை கிளையில வருது, சென்னை பிரான்ச்ல வருது. சென்னை கோர்ட்ல வந்து வேற ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாங்க. சம்பந்தமே இல்லாம ஒருத்தரை கொண்டு வந்து இங்க ஒரு ஒரு பெட்டிஷன் போட வச்சு அந்த பெட்டிஷனுக்கும் சம்பந்தமே இல்லாம ஒரு தீர்ப்பு வர அளவுக்கு இங்க போகுது அப்படின்னா ஒட்டுமொத்தமா இங்க ஒரு டிரான்ஸ்பரன்சியே இல்லாம ஒன் சைடா இங்க போகுது இல்லையா விசாரணை.
ஏன் இந்த கேஸ் வந்து சிபிஐ கிட்ட போயிடக்கூடாதுன்னு தமிழக அரசு நடக்குது?
ஏன் நினைக்குதுன்றதை நம்ம அந்த பத்து நாள்ல நடந்த இந்த நாடகங்களை வச்சே நம்ம சொல்லிடலாம். ஏன்னா மறுநாள் ஆணையம் விசாரிக்குது. விசாரிச்சுக்கிட்டு இருக்கும் போதே ஒவ்வொரு துறையை சேர்ந்தவங்களும் வந்து பேட்டி கொடுக்குறாங்க. ஒரு ஒரு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜின்னு ஒருத்தர் உட்காந்து பேட்டி கொடுக்குறாரு. ஒரு கார்ட்டூன், அந்த கார்ட்டூனு அது அது எப்படி அவங்க மனசாட்சியோட போட்டாங்கன்னு தெரியல. அந்த ஒரு கார்ட்டூனை ப்ரெசன்டேஷனை வீடியோ ப்ரெசன்டேஷன் போட்டு இவர் தான் குற்றவாளின்னு நூறு சதவீதம் அங்கே எல்லாருக்கும் போய் சேரணுன்றதுக்காக அவர் போட்டு அதை வந்து காட்டுறாரு. அந்த கார்ட்டூன்ல கீழே மனிதர்கள் இறந்து கிடக்குறாங்க, கார்ல சந்தோஷமா ஒரு நபர் உட்காந்துருக்க மாதிரி போடுறீங்கன்னா அது எந்த அளவுக்கு உங்களுடைய வன்மம்?
என்னைக்கு Vijay சார் கரூர் போறாங்க?
ஆக்சுவலாக இந்த வீக்கில் வந்து பர்மிஷன் கேட்டிருக்காங்க எஸ்பி சார் கிட்ட வந்து. இப்போ கரூர் எஸ்பி கிட்ட அந்த பர்மிஷன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அவங்க ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. பட் ஆனால் வீட்டுக்கு ஒரு ஒரு வீட்டுக்கும் அவரால் போயிட்டு பார்க்கவே முடியாது.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு Naresh அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம்.
வணக்கம்.
பதினேழாவது நாளில் நம்ம இருக்கோம்.
ம்
பதினேழாவது நாளில் யாருமே வந்து டிவிகே ரிலேட்டபிளான ஆட்கள் யாருமே வந்து பேசலை. பத்திரிகையாளர்கள் தான் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதுலேருந்து இப்போ வந்தாச்சு, சிபிஐ விசாரணை வரைக்கும் வந்தாச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இந்த சிபிஐ விசாரணை வந்ததன் பிறகு Bussy Anand அவர்கள் வெளியில் வந்திருக்காரு. வெளியிலனா கேமரா முன்னாடி வந்து வந்திருக்காரு அப்படின்ட்டு ஒரு நியூஸ் வந்து கேள்விப்படுறோம். நேற்றிரவு வந்து ஒரு ரெட் கலர் ஜீப்பில் வந்து அவர் போய் நள்ளிரவில் Vijay கூட ஒரு ஆலோசனை நடத்திருக்கதா தகவல் வந்தது.
First Bussy Anand sir நள்ளிரவுல பேசுறதுக்கு உண்டான காரணம் என்ன? இப்போ வெளியில வந்ததுக்கு உண்டான காரணம் அந்த தீர்ப்புக்கு பிறகா, இல்லை குறிப்பிட்ட ஏதாவது ஒரு டேட் ஏதாவது லாக் பண்ணி வச்சிருந்தாங்களா எப்படி?
முக்கியமாக இங்கே நம்ம ஆரம்பிக்கும் போது ஒரு விஷயம் சொல்லணும். இந்த பதினாறு நாட்களாக வந்து எல்லாம் வந்து ஓடிட்டாங்க, தலைமறைவாக இருக்காங்க, பயந்துட்டாங்க இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வந்து தெளிவாக ஒன்று சொல்லணும். ஒரு ஒரு சம்பவம் நடந்து ஒரு துக்க வீட்டில் எதெல்லாம் செய்யக்கூடாதோ அது எல்லாத்தையும் இவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு, இவங்கன்னா இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடியவர்கள், ஊடகங்கள் எல்லாரையும் தான் சொல்கிறோம்.
ம் இவங்கன்னா ம் ம்
ஸோ அவங்க செய்யக்கூடாத பல விஷயங்களை செஞ்சு அந்த இழந்த குடும்பத்தை மேலும் மேலும் துக்கத்துலேயும் துயரத்துலேயும் ஆழ்த்துற வேலையை தான் இவங்க வந்து தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காங்க. இவங்க நான் சொல்லும் போது திரும்பவும் வந்து இங்கே ஆளுங்கன்ற ஆளுங்கட்சி மீடியாக்கள். ஏன்னா அவங்க வீட்டில் இப்போ பதினாறு நாளாக அவங்களோட தான் இருக்கும். நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை நைட்டு தான் கரூரில் போயிட்டு அங்கேருந்து முடிச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை நைட்டு தான் நம்ம வந்தோம். பதினாறாவது நாள் துக்கம் அன்னைக்கு கூட அந்த அந்த வீட்டில் வந்து துக்கம் இன்னும் குறையல. அந்த வீட்டில் வந்து அவங்க அவங்க இது வரைக்கும் எதிர்காலம் நினச்சிக்கிட்டு இருந்த அந்த குடும்பத்துடைய எதிர்காலம் நினச்சிக்கிட்டு இருந்த குழந்தைகள் இல்லை, தனக்கு துணையாக இருப்பாருன்னு நினச்சிக்கிட்டு இருந்த அப்பா இல்லை, பையன் இல்லை, மனைவி இல்லை. ஒரு குடும்பமே இன்னைக்கு ஸ்தம்பிச்சு நிற்கிது. ஒரு குடும்பத்தில் ஒரு அப்பா, இரண்டு பெண் குழந்தைகள், ஒரு மனைவி, இப்படி இருந்த கு குடும்பத்தில் இன்னைக்கு அப்பா மட்டும் தனியாக நிற்கிறார். இந்த மாதிரி மூணு குடும்பம் இருக்காங்க. ஒரே குடும்பத்தை சேர்ந்த பலரை இழந்த பல பேர் வந்து நம்ம பார்த்துட்டு வந்தோம். ஒவ்வொருத்தருடைய வலியும் வந்து இன்னைக்கு தாங்கிக்கிட்டு வந்து தான் வந்து பேச ஆரம்பிச்சிருக்கோம். பேசுறது அப்படின்றது வந்து இத்தனை நாளாக நம்ம மௌனமாக இருந்தது. கண்டிப்பாக இருக்கிற ஆதங்கத்தில், கோவத்தில், இந்த துயரத்தினுடைய வெளிப்பாடாக நம்ம வார்த்தைகளில் வெளியே வந்தது அப்படின்னா அது கண்டிப்பாக பல பேருக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். இன்னொன்று, இந்த விஷயத்தில் ரொம்ப மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ண ஒரே ஒரு அரசியல் கட்சியை நான் தவெகவை பார்க்குறேன். இந்த பிரச்சனையில் முழுக்க முழுக்க ஒரு பக்கமாக இந்த பழியை தூக்கி போடணும் அப்படின்னு முயற்சிகள் எடுக்கப்பட்டது. ஆனால் மக்கள்கிட்ட அது பலிக்கலை. மக்களுக்கு உண்மை தெரியும், நீதி கண்டிப்பாக வெல்லும். அதுதான் வந்து தொடர்ந்து சொல்கிறோம். நீங்கள் கேட்டிங்கல்ல, ஆனந்த் அண்ணன் ரொம்ப நாளாக ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி, அவர் மேலே ஏதாவது பிடிவாரண்ட் இருக்கா என்ன? அவர் எதுவும் இங்கே குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு அவர் வந்து தலைமறைவாக இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அவர் மேலே பிடிவாரண்ட்டும் கிடையாது. ஒரு எஃப்ஐஆரில் ஒரு பேர் இருக்குது, ஆன்டிசிபேட்டரி பெயிலு கோயில் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. அவங்க தலைமறைவாக இருக்காங்கன்னு இங்கே பேசுனதே அபத்தம். இது வந்து வன்மத்தினுடைய உச்சம்.
அப்ப எங்க இருந்தாரு?
ஒரு கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுறதுக்கு இதெல்லாம் உதாரணம். இதெல்லாம் ரொம்ப தெளிவாக திமுக பண்ணும். அவர் எங்கேயாவது இருப்பாருங்க. அவர் எங்கே இருந்தாருன்னு ஏன் பப்ளிக்கு சொல்லணும்?
இல்லை, எங்கேயுமே வெளியில தலை காட்டல. ஆனா நைட்ல Vijay சாரோட மீட்டிங் நடத்தியிருக்காரு அப்படின்னா
சரி, நான் இப்படி கேட்குறேன், என் தொகுதி எம்எல்ஏவை எலெக்ஷன் அப்போ நான் பார்த்தது, அதுக்கப்புறம் நான் பார்க்கவே இல்லை. நான் சொல்லாமல் என் தொகுதி எம்எல்ஏ தலைமறைவாக இருக்காருன்னு நான் சொல்லலாமா?
சட்டமன்றத்துல பாக்குறீங்களா?
சட்டமன்றத்தில் சட்டமன்றம் குடும்பம் மட்டும்தான் வெளியே வருவார். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை வந்தால் போதுமா? ரெண்டு முறை வந்தால் போதுமா? இப்போ கடைசியாக சட்டமன்றம் நடந்ததுக்கப்புறம் நான் அவரை பார்க்கவே இல்லை. தலைமறைவாக இருக்காரு நான் பேச முடியுமா? தவறு தானே அது. அப்போ இன்னொருத்தரை எந்த அளவுக்கு கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுமோ அந்த அளவுக்கு வார்த்தை பிரயோகங்கள், ஓடிட்டார்கள், பயந்து விட்டார்கள், இதெல்லாம் வந்து வன்மத்துடைய உச்சம், வேற எதுவும் கிடையாது. அவர் இருக்காருங்க, இங்க வந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களோட அவர் இருக்கார். தவெகவினர் நிறைய பேர் இதுல பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களோட அவர் இருக்கார்.
எல்லார்ட்டையும் பேசிட்டு இருக்காங்க. அவங்க நார்மலாக தாங்க இருக்காங்க. நீங்கள் தான் அதை தலைமறைவு அது இதுன்னு பெருசாக பேசிட்டு இருக்கீங்க.
இப்போ Vijay சார்
நைட்டில் நைட்டில் ஏன் அவர் போய் பேசக்கூடாது? அவங்க கட்சியுடைய பொதுச் செயலாளர்.
இல்லை, இப்போ பேசக்கூடாது அப்படின்னா பேசக்கூடாதுன்னு யாரும் சொல்லலை.
ம்
நேற்று சிபிஐக்கு விசாரணையை வந்து மாற்றிருக்காங்க. விசாரணை முடிந்ததன் பிறகு, அதாவது விசாரணை தீர்ப்பு கொடுத்ததன் பிறகு அருண் அவர்கள் வந்து கொடுத்து ஒரு ப்ரெஸ் மீட்டிங் வந்து கொடுக்குறாங்க. அருண் அவர்கள் அந்த சம்பவத்துக்கு அப்புறம் நான் பார்க்குறோம் கேமரா முன்னாடி Bussy Anand அவர்கள் வர்றாங்க.
ம்
இது வரைக்கும் அமைதியாக இருந்துட்டு தீர்ப்புக்கு பிறகு வெளியில வர்றாங்க. அதுவும் நைட்ல ஒரு மீட்டிங் நடக்குது அப்படின்னா அதை என்னென்னு புரிஞ்சுக்கிறது?
அந்த கட்சியுடைய அடுத்த கட்ட நிலைப்பாடுகள், அடுத்த கட்ட செயல்பாடுகளுக்கு அவங்க தயாராகிட்டு இருக்காங்கன்னு புரிஞ்சுக்க வேண்டியதான்.
அது நள்ளிரவுல அந்த மீட்டிங் நடத்துறதுங்க
ஏன் நள்ளிரவு நடத்தக்கூடாது? எனக்கு புரியல அது. இவங்க வந்து இங்கே இங்கே திமுகவோ அதிமுகவோ பாஜகவோ பத்தரை மணிக்கு வருது.
இல்ல, தீர்ப்பு காலையில பத்தரை மணிக்கே வந்துருச்சு. நைட்ல மீட் பண்றாங்க. இடைப்பட்ட நேரத்துல அந்த மாதிரி
சரி, அவங்க பகலில் மீட் பண்ணவே இல்லை, பேசலன்றது உங்களுக்கு தெரியுமா?
நாங்க பார்த்தது ஜீப்ல போற அந்த விஷுவல.
கேமரால காட்டினது ஜீப்ல விஷுவல். அதுக்கு முன்னாடி எங்க இருந்தாங்க, எப்போ எப்போ எத்தனை முறை பேசுனாங்க, அதெல்லாம் நமக்கு தெரியாது. தெரியாத விஷயங்களை நம்மளா ஒரு ஏஷங்களை வச்சுக்கிட்டு இது இப்படி நடந்திருக்கும், நடுராத்திரில தெரியாம வந்து போனாங்க அப்படின்ற மாதிரிலாம் அது அது ஒரு ரொம்ப அநாகரிகமா இருக்கு. அது அது அவங்களுடைய கட்சியுடைய நிர்வாகத்துடைய அவங்களுடைய உரிமை. அவங்க கட்சி தலைவர் எப்போ பார்க்கணும்னு நினைக்கிறாங்க அவங்க போய் பார்ப்பாங்க. எங்க கட்சி நிர்வாகிகளை சந்திக்கிறாங்க, கட்சி நிர்வாகிகள் இப்போ சந்திச்சுட்டு தான் இருந்தாங்க, பார்த்துட்டு தான் இருந்தாங்க, பேசிட்டு தான் இருந்தாங்க. நீங்க தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, சுற்றி சுற்றி நாங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இது என்னன்னா, திருடனை கொஞ்ச நேரம் பேச விட்டோம்னா அவனே நிறைய உளருவான் அப்படின்ற மாதிரி இவங்க நிறைய உளறி தான் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் இந்த விஷயத்த பண்ணியிருக்காங்க. ஆரம்பத்துல இருந்து ஒருத்தர் அமைதியா இருக்கிறாங்கன்றதுக்காக எவ்வளவு அவதூறுகளை தூக்கி வீச முடியுமோ அவ்வளவு அவதூறுகளையும் தூக்கி வீசி அம்பலப்பட்டு போய் நீ நிக்குது இந்த திமுக அரசு.
ம்
அதை தான் உச்சநீதிமன்றம் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு அந்த தீர்ப்பினுடைய வெளிப்பாடு தான் நம்மளுக்கு வந்து இவங்களோட நிலைப்பாடாக வந்து தெரியுது.
ஓகே, இன்னொரு விஷயம், இப்போ சிபிஐ விசாரணைக்கு கேஸ் வந்து போயாச்சு. என்னென்ன உண்மைகள் வெளிவரும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா அன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது வந்து ஆல்மோஸ்ட் இப்படியா இருக்கும் அப்படியா இருக்குன்னு பலவித கோணத்துல வந்து பேசியாயிருச்சு. இப்போ இந்த உண்மை இல்லை, இந்த நபர் முதல்ல சிக்குவாங்க, இல்லை இந்த ஆதாரம் கரெக்டாக வேலை செஞ்சிச்சு அப்படின்னா அந்த விஷயம் நடப்பதற்கு உண்டான அடிப்படை கரு என்னன்னு தெரிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்குல்ல. சிபிஐ விசாரணையில முதல்ல என்ன விஷயத்த நம்ம எதிர்பார்க்கலாம்?
முக்கியமாக இது வந்து ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக இந்த விசாரணை நடக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா சம்பந்தப்பட்டது ரெண்டு பேர். ஒன்று வந்து அங்கே நிகழ்ச்சி நடத்தின தமிழக வெற்றி கழகம், இன்னொன்று அங்கே பாதுகாப்பு கொடுக்கறதாக சொன்ன காவல்துறை, காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய தமிழக அரசாங்கம். இந்த ரெண்டு பேருக்கும் இங்கே பொறுப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா பொறுப்பு இருக்குது. ஆனால் மொத்த பழியும் தவறு நடந்ததுக்கு அப்புறம், ஏதோ ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் ஒருத்தர் மேலே தூக்கி போடுற வேலையை திமுக ரொம்ப சிறப்பாக வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தது. அந்த விஷயங்கள் தான் தொடர்ந்து ஒரு ஓவர் நைட்லேயே கட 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 கடன்னு ஒரு தனிநபர் ஆணையம் அமைக்கிறதும் உடனே நிவாரணம் அனௌன்ஸ் பண்ணுறதும் இதெல்லாம் தேவைதான். ஆனால் அந்த ஆணையம் எப்படி விசாரணை பண்ணுது அப்படின்னா, அந்த ஜிஓ எப்போ வந்தது சொல்லுங்க?
சம்பவம் நடந்தது இருபத்தி ஏழாம் தேதி, இருபத்தி ஒன்பதாம் தேதி அந்த
இருபத்தொம்பதாம் தேதி டேட்டு போட்டு வந்தது. இருபத்தி எட்டாம் தேதி அவங்க விசாரணை ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஏழாம் தேதி தான் அந்த ஜிஓ காப்பி வெளியே சர்க்குலேட் ஆகுது. அந்த ஜிஓவில் என்ன சொல்லியிருந்தாங்க? இந்த மாதிரி சம்பவம் திரும்ப நடக்காமல் இருக்க ஒரு எஸ்ஓபி ப்ரிப்பேர் பண்ணணும், அதற்கு என்ன சாத்தியக்கூறுகள், இங்கே என்ன சம்பவம் த தவறுகள் நடந்ததுன்னு விசாரிக்க சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். இந்த குற்றங்கள் யாரு, யார் தப்பு பண்ணா அதெல்லாம் இங்கே வந்து பிரச்சனை கிடையாது. அந்த ஆணையத்தை போட்டதுனால உடனே வந்த நீதிமன்ற வழக்கு, உயர் நீதிமன்ற வழக்கை தேக்கி வைக்கிறதுக்கு, தள்ளி போடுறதுக்கு இவங்க போட்ட பிளான் அது. அதனால தான் உடனே போட்டாங்க. ஏன் சிபிசிஐடி கொடுக்கல? நீங்கள் விசாரணை அப்படியே அமைச்சிருக்கலாமே. நீ இன்னைக்கு வந்து ஒரு ஒரு மதுரை கிளையில ஒரு வழக்கு நடந்துகிட்டு இருக்கு, அதே வழக்கு சென்னை கிளையில வருது, சென்னை பிரான்ச்ல வருது. சென்னை கோர்ட்ல வந்து வேற ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாங்க. சம்பந்தமே இல்லாம ஒருத்தரை கொண்டு வந்து இங்க ஒரு ஒரு பெட்டிஷன் போட வச்சு அந்த பெட்டிஷனுக்கும் சம்பந்தமே இல்லாம ஒரு தீர்ப்பு வர அளவுக்கு இங்க போகுது அப்படின்னா ஒட்டுமொத்தமா இங்க ஒரு டிரான்ஸ்பரன்சி இல்லாம ஒன் சைடா இங்க போகுது இல்லையா விசாரணை?
அப்போ சிபிஐ விசாரணையில நம்ம முதல்ல யார் சிக்க போறாங்க, இல்லை என்ன விஷயம்?
இல்ல, தவறு செஞ்சது யாரா இருந்தாலும் சிக்குவாங்க சார். இதுல வந்து நான் தவெக திமுக அப்படின்னு நான் பிரிச்சு பார்க்கல. இங்க வந்து தவறுகள் எல்லா இடத்துலயும் நடந்திருக்கு. எல்லா எந்தெந்த இடங்கள்ல யார் இந்த தவறை வந்து கட்டுப்படுத்தியிருந்தா இந்த உயிர் சேதத்தை தவிர்த்திருக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இது வந்து ஒட்டுமொத்தமா நீ நீ தான் காரணம், நீ ஒட்டுமொத்த பொறுப்பை ஏற்றுக்கணும்னு யாரையும் வந்து சொல்ல முடியாது. நம்ம ஆரம்பத்துல இருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது தவெக மட்டும் ஏதோ அவங்க முயற்சியில அவங்க தனிப்பட்ட முறையில முனைப்பெடுத்து அவங்களே நிர்வாகம் பண்ணி ஒரு கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணது கிடையாது. ஏன் தமிழக அரசு கிட்ட போயிட்டு காவல்துறை கிட்ட நிக்கணும், பர்மிஷன் கேட்கணும்? ஏன் பர்மிஷன் கேட்கணும்? பொது சொத்துக்கோ பொதுமக்களுக்கோ எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாது, அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணுன்றதுக்காக தான் போகிறோம். கொடுக்குறோன்னு அனுமதி கொடுத்துட்டு நீங்கள் போட்ட கண்டிஷன்ஸை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணாலும் நீங்கள் அந்த பாதுகாப்பு குறைபாடுகளால் இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்குன்னும் போது அதுக்கு எனக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. நீங்கள் கையை விரிக்கிறது தானே பெரிய தலைவலியாக இருக்குது.
இப்போ இந்த சிபிஐ விசாரணையில தவறுகள் யார் செஞ்சாலும் அவங்க சிக்குவாங்கன்னு சொல்றீங்க இல்லைங்களா? ஏன் இந்த கேஸ் வந்து சிபிஐ கிட்ட போயிடக்கூடாதுன்னு தமிழக அரசு நினைக்குது?
ஏன் நினைக்குதுன்றதை நம்ம அந்த பத்து நாளில் நடந்த இந்த நாடகங்களை வச்சே நம்ம சொல்லிடலாம். ஏன்னா மறுநாள் ஆணையம் விசாரிக்குது. விசாரிச்சுக்கிட்டு இருக்கும் போதே ஒவ்வொரு துறையை சேர்ந்தவங்களும் வந்து பேட்டி கொடுக்குறாங்க. ஒரு ஒரு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜின்னு ஒருத்தர் உட்காந்து பேட்டி கொடுக்குறாரு. ஒரு கார்ட்டூன், அந்த கார்ட்டூனு அது அது எப்படி அவங்க மனசாட்சியோட போட்டாங்கன்னு தெரியல. அந்த ஒரு கார்ட்டூனை ப்ரெசன்டேஷனை வீடியோ ப்ரெசன்டேஷன் போட்டு இவர் தான் குற்றவாளின்னு நூறு சதவீதம் அங்கே எல்லாருக்கும் போய் சேரணுன்றதுக்காக அவர் போட்டு அதை வந்து காட்டுறாரு. அந்த கார்ட்டூனில் கீழே மனிதர்கள் இறந்து கிடக்குறாங்க, காரில் சந்தோஷமா ஒரு நபர் உட்காந்துருக்க மாதிரி போடுறீங்கன்னா அது எந்த அளவுக்கு உங்களுடைய வன்மம்? அப்படி ஒரு கார்ட்டூனை போட்டு நீங்கள் அங்கே ப்ரெஸ் மீட் வைக்க வேண்டிய அவசியம் என்ன? நீங்கள் அமைச்சர் பேசினாரு, அதிகாரிகள் பேசினாருன்னா இது எல்லாமே பேசினதெல்லாம் அவர் லேட்டாக வந்தார், அதனால ஆயிடுச்சு, அவர் நிற்கலை, ஓடி போயிட்டாரு, இப்படியெல்லாம் ஒருத்தர் மேலே பழியை தூக்கி போகிறதுக்காக தான் நடந்துகிட்டு இருந்தது. இதுதான் அந்த நாடகம். இது எப்படி இருக்குன்னா, நீங்கள் எக்ஸாமுக்கு ஒரு பையன், இப்போ நான் வந்து ஒரு எக்ஸாம் எழுதுறேன், எக்ஸாம் எழுதி பேப்பர் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் டீச்சர் நீங்கள் திருத்துங்கன்னு நான் கொடுக்குறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வாங்கி பார்த்துட்டு தொண்ணூறு மார்க் அப்படின்னு டோட்டல் போட்டு நூற்றுக்கு தொண்ணூறு மார்க் போட்டு, இந்தப்பா தம்பி போய் மற்றதுக்கெல்லாம் நீயே மார்க் போட்டுக்க அப்படின்னு கொடுத்த மாதிரி தான் இருக்குது.
நீ என்னன்னா போட்டுக்க, ஒன் மார்க் கொஸ்டின் பத்து மார்க் போட்டுக்க, இல்லை பத்து மார்க் கொஸ்டின் இருபது மார்க் போட்டுக்க, எவ்வளோ வேணா போட்டுக்க, தொண்ணூறு வர மாதிரி நீ போட்டுக்க அப்படின்னு நீங்கள் பேப்பர் கையில் கொடுத்த மாதிரி தான் இருக்குது. நீங்களே உயர் அதிகாரிகள், இந்த விசாரணைக்கு விசாரிக்கக்கூடிய அதிகாரிகளோட உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட்ல வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னதுக்கப்புறம் விசாரிக்கிறவங்க எப்படி அதை மீறி வந்து விசாரித்து ஒரு தீர்ப்பை கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறீங்க? இங்கே அதுதான் பெரிய தலைவலியாக இருக்குது. எங்கே நீதி கிடைக்கும்னு மக்கள், இதாவது நாங்கள் இப்போ எல்லா குடும்பத்தையும் நம்ம சந்திச்சிட்டோம் சார். அவங்களுக்கு நிதி தேவையில்லை, அவங்களுக்கு நிதியெல்லாம் அப்பாறு தான், நீதி வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. எல்லோரும் எங்கேயோ வெளியூர்லேருந்து வண்டி பிடிச்சலாம் அங்கே வரல. எல்லாமே அந்த இன்சிடென்ட் நடந்த அந்த சந்துலேயே, அந்த தெருவுலையே வீட்டில இருந்து காலை வெளியே எடுத்து வச்சு ஒரு ரைட் எடுத்தோம்னா அந்த வேலுசாமிபுரம் அப்படி இருக்கக்கூடிய ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாங்க. அங்கே எப்படி பர்மிஷன் கொடுத்தீங்கன்றதை அங்கே இருக்கிறவங்க கேட்குறாங்க. இப்போ விசாரணை இவங்க பண்ணது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன் சைடாக போயிட்டு இருந்தது.
எந்த ஒன் சைடு?
இப்போ டிஎம்கேக்கு ஃபேவரான சைடில் தான் போயிட்டு இருந்தது. இப்போ இவங்க வந்து ரெண்டு சைடு நியூட்ரலாக பார்க்கணும். நீங்கள் இந்த பிரச்சனையை ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் டிவியில் பார்த்தோம், செல்லில் வந்து உட்காந்து யூடியூப்ல பார்த்தோம், live டெலிகாஸ்ட் ஆயிருந்ததை பார்த்தோம். நமக்கு எல்லாரும் ஒரு பார்வை இருக்கும். ஆனால் அதே இடத்துல இருந்தவங்களுக்கே பல பார்வைகள் இருக்கும். இங்கே Vijay அண்ணா வண்டி நிற்கிற இடத்துக்கு ரைட் சைடில் நின்றவங்களுக்கு ஒரு பார்வையும், லெஃப்ட் சைடில் நின்றவங்களுக்கு ஒரு பார்வையும் இருக்கும். இங்கேருந்து பார்க்குறவங்களுக்கு அங்கே ஏதோ சதி நடந்த மாதிரியும், அங்கேருந்து பார்த்தவங்களுக்கு இல்லை இது கூட்ட நெரிசலான ஆன மாதிரியும் இருக்கும். ஒவ்வொருத்தருடைய பர்செப்ஷனும் மாறும். பக்கத்தில் ஒருத்தன் குடிச்சிட்டு ஒரு மாதிரியாக நின்றுக்கிட்டு இருக்கான்னா அவனை பார்த்து ஒரு சந்தேகம் ஒருத்தருக்கு வந்திருக்கும். கத்தியோட கையில் ஒருத்தன் சுற்றிட்டு இருந்தானா அவனை பார்த்து ஒரு சந்தேகம் வந்திருக்கும். எல்லோருக்குமே அது இருக்கும். இந்த விசாரணையை எல்லோருக்கும் சமமாக என்ன நடந்தது, ஒவ்வொருத்தர் சைக்காலஜியும் ஒன்று இருக்கும் பிரதர். நம்ம பா அதாவது அதுக்கப்புறமே சம்பவத்துக்கு அப்புறமே பல வீடியோஸ் நம்ம பார்க்குறோம். இது உண்மையாக இருக்குமா, இது பொய்யா இருக்குமா, நம்மளுக்கு தெரியாம பலது பார்க்குறோம். நம்ம ஒன்ஸ் ஒரு வீடியோ பார்த்துட்டு இதனால இந்த வீடியோ இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நம்ம ஒரு முன் முடிவுக்கு வரோம் இல்லைங்களா, அது தவறு. அதை வச்சுட்டு நம்ம ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுறீங்களா, அது தவறு. அதை தவெக செய்யலை, அதை தான் இங்கே திமுக செஞ்சுக்கிட்டு இருந்தது. ஒட்டுமொத்தமாக இங்கே நரேஷன் செட்டிங் தான் கடந்த பதினஞ்சு நாட்களாக நடந்துகிட்டு இருந்தது. இதை எல்லாத்தையும் ரொம்ப மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணதை தவெகவை நான் பார்க்குறேன்.
என்னைக்கு Vijay சார் கரூர் போகிறாங்க?
ஆக்சுவலாக இந்த வீக்கில் வந்து பர்மிஷன் கேட்டிருக்காங்க எஸ்பி சார்கிட்ட வந்து, இப்போது கரூர் எஸ்பி கிட்ட அந்த பர்மிஷன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அவங்க ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. பட் ஆனால் வீட்டுக்கு ஒரு ஒரு வீட்டுக்கும் அவரால் போயிட்டு பார்க்கவே முடியாது, சான்ஸே கிடையாது. வண்டிகள் போக முடியாத, நடந்து போகக்கூடிய வீடுகள் தான் அங்கே நிறைய இருக்குது. நாங்கள் ஏன்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் பர்சனலாக போய் பார்த்துருக்கோம். எல்லாமே வந்து பக்கத்து பக்கத்துலேயும் இல்லை, கொஞ்சம் தூரம் தூரமாக இருக்குது. சிலது வெளி மாவட்டங்கள் இருக்குது, திருப்பூரில், ஈரோடில், திண்டுக்கல்லில், சேலத்தில் இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ எல்லாருக்கும் வந்து அவர் வீடு வீடாக போனவர்னா அது கண்டிப்பாக திரும்ப இன்னொரு மே மேஷ் ஆகும். அதனால தான் அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கேட்டு பர்மிஷன்ஸ் கேட்டிருக்காங்க. திரும்பவும் இப்போவும் சட்டப்படி நிற்கணும் அப்படின்றதுக்காக, மக்களுக்கு பாதிப்பு வரக்கூடாதுன்றதுக்காக தான் அவர் இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கேட்டு இந்த பர்மிஷன் கேட்டிருக்காரு. ஓவர் நைட்டில் கிளம்பி போயிடலாம். இந்த மீடியா வந்து பின்னாடியே கேமராவை தூக்கிட்டு போய் ஊருக்கெல்லாம் சொல்லிடும். நைட்டில் ஒரு காரு அங்கேருந்து கிளம்பிடக்கூடாது, கேமரா தூக்கிட்டு பின்னாடியே போகிறாங்க. இவங்க தாங்க ஆபத்தான நிலையில் பயணிக்கிறாங்க. இதே வந்து போகிற ஒரு ஒரு நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல பார்த்தோம், இந்த மீடியாவுடைய வண்டி கூட ஒரு இடத்துல ஆக்சிடென்ட் ஆச்சு, Vijay அண்ணா வண்டி பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு போகிறது. இதெல்லாம் தவிர்க்கணும், அவர்களும் தவிர்க்கணும்.
அவங்களுக்கும் உயிர் தான், அது போனாலும் திரும்பி கொடுக்க முடியாது. ஸோ மீடியாவுக்கு போனால் பரவாயில்லையா, போலீஸ்க்கு போனால் பரவாயில்லையா அப்படிலாம் கிடையாது. எல்லோரும் அவங்களுடைய உயிர் முக்கியம். இங்கே அதுக்கு பாதுகாப்பு தேவை. ஸோ அந்த மாதிரி மண்டபம் எடுத்து பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. மண்டபத்துக்கு யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. லோக்கலில் அந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க. யாருன்றது உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை.
இப்போது இந்த சிபிஐ விசாரணை அப்படிங்கிறது எப்போ முடியும் அப்படின்ட்டு ஒரு அனுமானமாக சொல்ல முடியுமா?
அது வருஷங்கள் ஆகலாம், இல்லை மாதங்களில் வரலாம். ஏன்னா வந்து இதில் இந்த மற்ற சிபிஐ விசாரணைகளை ஒப்பிடும்போது இதில் வந்து குறிப்பிட்ட நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, கோர்ட் மானிட்டர்டு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இங்கே ஒரு மிகப்பெரிய செக் பேலன்ஸாக இருக்குது. மாதம் மாதம் அவங்க கேட்கும் பொழுதெல்லாம் இதோடைய ரிப்போர்ட்ஸ் என்ன அப்படின்றத ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ண கோர்ட்டுக்குன்ட்டு.
ம்.
ஸோ ஓய்வு பெற்ற உயர் நீதிபதி, உச்சநீதிமன்ற நீதிபதியை வந்து நியமிச்சிருக்காங்க. அவர் தலைமையிலான ஒரு டீம் இதை வந்து மானிட்டர் பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவுன்னு நான் பார்க்குறேன்.
Vijay சார் வந்து வெளியில வந்துட்டாங்க அப்படின்னா கட்சியினுடைய நிர்வாகிகள் மாறுவதற்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா?
இல்லை, கட்டமைப்பில் எந்த ஒரு சேஞ்சஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இப்போ வந்து தொடர்ந்து இவங்க ஏற்கனவே சொல்லியிருந்தா இல்லைங்களா, நீங்கள் வந்து Aadhav Arjuna கூட பேசியிருந்தார், எங்களுடைய தலைவரோட பாதுகாப்பை பார்த்துக்கிறோம், மக்களுடைய பாதுகாப்பை நீங்கள் பார்த்துங்கன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி வந்து கட்சி நிர்வாகிகள் தொடர்ந்து பொய் வழக்குகளாலையும் புணரப்பட்ட வழக்குகளாலையும் கைது செய்யப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ திண்டுக்கல் மாவட்ட செயலர் கூட கைது பண்ணப்பட்டிருக்காரு. அது என்னன்றதை பார்க்கணும். சேலம் மாவட்ட செயலாளர் கூட விசாரணைக்குள்ளே இருக்காரு அப்படின்றாங்க. ஸோ எதோ வழக்குகளை இங்கே வந்து புனைத்து அவர்களை வந்து செயல்பட விடாமல் ஒடுக்கக்கூடிய வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஆனால் பசங்க ரொம்ப துடிப்பாக இருக்காங்க. இவங்க யாரும் பயந்து ஒதுங்கி நிற்கல. நம்மளால் யாருக்கும் நம்ம கோவத்தில் எதுவும் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக அவங்க வந்து ரொம்ப பொறுமையாக ரொம்ப மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நான் பார்க்குறேன். ஸோ இதுக்கப்புறம் கட்சி கட்டமைப்பில் வந்து எந்த சேஞ்சஸும் வராது. கண்டிப்பாக கட்டமைப்பு வளர்க்கிற வேலையை வேணால் பார்ப்பாங்க. தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு இல்லையா, இதுக்கப்புறம் தேர்தல் வேலைகளை ரொம்ப முழு வீச்சில் செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன்.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி ப்ரோ.
நன்றி.